அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சூரத் யாசீனை பற்றி தான். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சூரா தான் சூரத் யாசீன். தினமும் ஓதுகிற ஒரு சூரா தான் யாசீன். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு தருகிற ஒன்று தான் சூரத் யாசீன். திரு குர்ஆனின் இதயமாக கருதப்படுவது சூரத் யாசீன் தான். இந்த சூரா ஓதுகிறவங்களுக்கு அவருடைய தேவைகள் பூர்த்தியாகும். அதாவது நமது தேவைகள் சீக்கிரமாக நிறைவேற சூரத் யாசீன் சாதாரணமாக ஓதுவதிலிருந்து வித்தியாசமாக ஓத வேண்டும். அது எப்படின்னு தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சுபு தொழுத பிறகு இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி நீங்கள் யாசீன் ஓதினா நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். யாசீன் என்ற இந்த ஒரு வார்த்தையை 7 தடவை ஓத வேண்டும். அதாவது யாசீன் என்று ஓதிய பிறகு மீதியுள்ள ஆயத்துக்களை ஓதிக்கிட்டே வாங்க. அப்படி ஓதிக்கிட்டே வரும்போது 38வது ஆயத்தான தாலிக தக்தீருல் அசீசுல் அலீம் என்கிற இந்த ஒரு ஆயத்தை 14 தடவை ஓத வேண்டும். இந்த ஆயத்தை 14 தடவை ஓதிய பிறகு மீண்டும் மீதியுள்ள ஆயத்துக்களை ஓதிக்கொண்டே வாங்க. பிறகு 58வது ஆயத்தாக வரும்போது, அதாவது சலாமுன் கௌலமிர் ரப்பி ரஹீம் என்ற இந்த ஆயத்தை 16 தடவை ஓத வேண்டும். தொடர்ச்சியாக மீதமுள்ள யாசீனின் ஆயத்துக்களை ஓதிக்கிட்டே வாங்க. பிறகு கடைசியாக 81வது ஆயத்தான அவலேசல்லதி என்று ஆரம்பிக்கின்ற இந்த ஒரு ஆயத்தை 4 தடவை ஓத வேண்டும். கடைசியாக யாசீன் சூரா ஓதி முடிக்க வேண்டும். இப்படி நீங்கள் சுபுகு தொழுதுட்டு 4 தடவையோ அல்லது 7 தடவையோ யாசீன் ஓதி துவா செய்யுங்க. உங்கள் தேவைகள் கண்டிப்பாக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே யாசீன் சூறாவை ஓதி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் தேவைகள் நிறைவேறும். கண்டிப்பாக ஓதுவதற்கு முன்னாடி நியத் செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.